யூடியூப் அன்பர்களே, இன்று ஒரு சிறிய பொக்கிஷத்தை உங்களுக்கு அளிக்க இருக்கிறேன். அதாவது 100 ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட பிஸ்டன் பம்பு, டெம்மிங் பம்பு என்று பெயர் அதற்கு. அது பூமியிலிருந்து தண்ணீரை உறிஞ்சி எடுத்து கொடுத்த ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன், 300 ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் இருக்கிற தண்ணீரை மக்களுக்கு வாரி வழங்கிய டெம்மிங் பம்பு. அதை இப்பொழுது செய்முறையும் அதனுடைய இதை இந்த டெம்மிங் பம்பை உங்களுக்கு இப்பொழுது காண்பிக்கிறேன். இதை பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம். இதுதான் அந்த டெம்மிங் பம்பு என்ற பிஸ்டன் பம்பு. இது தரையிலிருந்து ஒரு 50 அடி ஆழங்களில் உள்ள தண்ணீரை மேலே உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஒரு பம்பு. இன்னொரு பம்பு இருக்கிறது, அதுவும் டெம்மிங் வகையை சேர்ந்தது தான். அது இங்கிலாந்து வகையை சேர்ந்தது, இது அமெரிக்கன் வகையை சேர்ந்தது. இதை அனைவரும் இது ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். இது தற்பொழுது அதை அதனுடைய விளக்க உரைகளையும் காண்பிக்கிறேன். இது இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்ட பம்பு. இதுவும் பூமியிலிருந்து தண்ணீரை 30 அடி ஆழத்திலிருந்து உறிஞ்சி கொடுக்கக்கூடிய ஒரு பம்பு மோட்டார். இது இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்டது. இதுவும் 100 ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்டது தான். இதெல்லாம் பொக்கிஷமாக கருத வேண்டும் நம் அனைவரும். யூடியூப் அன்பர்கள் இதெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இதை அனைத்தும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அந்த காலத்தில் பம்புகள் இதே போல் வாட்டத்தில் தான் இருந்தன. அதாவது மோட்டார் போட்டது, எலக்ட்ரிக்கல் மோட்டார் போட்டது.